நானும்
உன் பொண்டாட்டி கூட நீ ரூல்ஸ் போடக்கூடாது.
பதிலுக்கு ஏதாவது சொல்லுவேன்.
சொல்லிதான் பாரு, நான் பண்ணி காமிப்பேன்.
நானும் அதே சேம் சொல்லுவேன்.
நீ என்ன வேணா பண்ணு ப்ரோ.
கை கொடுங்க. இந்த விஷயத்துக்காக தான் பல பேர் வெயிட் பண்றாங்க.
எந்த விஷயத்துக்கு
நீ என்ன வேணா பண்ணு ப்ரோ, வேற இல்ல.
நான் என்ன வேணா பண்ணுன்னு சொன்னது என்ன இல்ல. ஓ, என்ன வேற சொல்லுவேன் நினைச்சிட்டு இருந்தீங்களா? எங்க பண்ணிதான் பாரு, இந்த தொட வாயேன் தொடு. சின்ன வயசுல சிங்கினி மணி ஆட்டுவீங்களா, அதெல்லாம் இருக்காது. ஓ, என்ன தொட சொல்றதா இவ்வளோ சிரிப்பா? இங்க தொட்டுதான் பாருங்களேன். ரூல்ஸ் போடுறதுக்கு வாய் இருக்காது, கிழிச்சிடுவேன். உன் பொண்டாட்டி கூட நீ ரூல்ஸ் போடக்கூடாது.
நானும் பதிலுக்கு ஏதாவது சொல்லுவேன்.
சொல்லிதான் பாரு, நான் பண்ணி காமிப்பேன்.
நானும் அதே சேம் சொல்லுவேன்.
நீ என்ன வேணா பண்ணு ப்ரோ.
கை கொடுங்க. இந்த விஷயத்துக்காக தான் பல பேர் வெயிட் பண்றாங்க.
எந்த விஷயத்துக்கு
நீ என்ன வேணா பண்ணு ப்ரோ, வேற இல்ல.
நான் என்ன வேணா பண்ணுன்னு சொன்னது என்ன இல்ல. ஓ, என்ன வேற சொல்லுவேன் நினைச்சிட்டு இருந்தீங்களா? எங்க பண்ணிதான் பாரு, இந்த தொட வாயேன் தொடு. சின்ன வயசுல சிங்கினி மணி ஆட்டுவீங்களா, அதெல்லாம் இருக்காது. ஓ, என்ன தொட சொல்றதா இவ்வளோ சிரிப்பா? இங்க தொட்டுதான் பாருங்களேன். ரூல்ஸ் போடுறதுக்கு வாய் இருக்காது, கிழிச்சு.